என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஜாக் நான் இப்படி எதிர்பார்க்கல ஜாக். ஸோ ஏன்னா அது அப்பா இல்லாத பொண்ணுங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். எனக்கும் அப்பா கிடையாது. இவ்வளோ தூரம் அந்த பொண்ணு பிரேவாக நின்று இந்த 103 நாள் அதை அச்சீவ் பண்ணியிருக்கு அப்படின்னா ஹேண்ட்ஸ் ஆஃப், நிச்சயமாவே சொல்கிறேன்.
சரி, அழாதீங்க மேம். சரி, அழாதீங்க மேம்.
ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஜாக் ஃபஸ்ட்டு பண்ண தப்புனால இந்த மாதிரி வந்து நின்று இருக்காங்க அப்படின்ட்டு. அண்டு அதை தாண்டி வந்து இந்த வீட்டில் பிக் பாஸ் வந்து எல்லாருடைய எவிக்ஷன்லேயுமே வந்து ஒரு மோட்டிவ் ஸ்பீச் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஜாக்குக்குமே வந்து கொடுத்தாரு. அண்ட் தீபக் அண்ணாக்கு வந்து பயங்கரமாக கொடுத்துருந்தாரு. அது அப்போவுமே நான் தீபக் அண்ணா போகும்போதுமே ரொம்ப அழுதுட்டேன். டிசர்விங் கண்டஸ்டன்ட், டாப் 5ல இருக்க வேண்டிய கண்டஸ்டன்ட் அப்படின்னும் போது எனக்கு யாரையும் எந்த பிளேயரும் நான் குறைச்சி பேசவே விரும்பலைங்க. விஷாலையும் பவித்ராவையும் நான் குறைச்சி பேசவே விரும்பல. ஆனால்